Tamil Panchangam June 4, 2025, Vaikasi 21, புதன்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை 12 மணி 58 நிமிடம் வரை பூரம், பின்னர் உத்திரம். திதி இரவு 11 மணி 54 நிமிடம் வரை நவமி, பின்னர் தசமி. நல்ல நேரம் காலை 9 மணி 30 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 5 மணி 30 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10 மணி 45 நிமிடம் முதல் 11 மணி 45 நிமிடம் வரை. மாலை 6 மணி 30 நிமிடம் முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 9 நிமிடம் முதல் 4 மணி 57 நிமிடம் வரை. ராகு காலம் பகல் 12 மணி 7 நிமிடம் முதல் 1 மணி 42 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 7 மணி 20 நிமிடம் முதல் 8 மணி 56 நிமிடம் வரை. குளிகை பகல் 10 மணி 31 நிமிடம் முதல் 12 மணி 7 நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் அவிட்டம். நன்றி, வணக்கம்.